அப்பா, மது ஒரு மனிதனுடைய மனநிலையை மாற்றுமாப்பா?
என்னம்மா? கண்டிப்பாக மாற்றுமா.
எப்படி?
அது ஒரு குட்டி கதை சொல்கிறேன், கேட்குறியா?
ஆ, சொல்லுப்பா.
ஒரு மனுஷன் இரவு நேரத்தில் ரோட்டில் நடந்து போயிருந்தான். அவன் எதிர்க்க திடீர்னு ஒரு பேய் ஒன்று தோன்றுச்சு. பேயை பார்த்தோன்னே பயந்தான். பேய் என்ன சொல்லிச்சுன்னா, நான் உன்னை இப்போ கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. ஐயோ என்னை கொல்லாத அப்படின்னு சொன்னான். உன்னை நான் கொல்லாத இருக்கணும்னா ஒரு கண்டிஷன், பேய் கண்டிஷன் போட்டுச்சு. என்னன்னு கேட்டான். என்கிட்ட ஒரு அழகான பொண்ணு இருக்குது, ஒரு குழந்தை இருக்குது, ஒரு ஃபுல் பாட்டில் சாராயம் இருக்குது. இந்த மூணுத்தில் நீ ஏதாவது ஒன்று செய்யணும். என்ன செய்யணும்னு கேட்டான். இந்த பொண்ணை கெடுத்துடணும், இல்லை இந்த குழந்தைய கொலை பண்ணணும், இல்லை இந்த சாராயத்தை நீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. பொண்ணை கெடுக்கிறது பாவம், குழந்தைய கொலை பண்ணுறது அதை விட பாவம், சாராயம் குடிக்கிறது ஒன்றும் பாவம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஃபுல் பாட்டில் சாராயத்தையும் குடிச்சிட்டான். ஃபுல் பாட்டில் சாராயத்தை குடித்த உடனே அவனுக்கு போதை தலைக்கு ஏறிடுச்சு. தலைக்கு ஏறின உடனே அந்த பொண்ணையும் கெடுத்துட்டான், அதுக்கு இடைஞ்சலாக இருந்த அந்த குழந்தையும் கொலை பண்ணிட்டான். இப்போ புரியுதா? மனுஷ மனுஷனுடைய மனநிலையை சாராயம் குடித்தா கண்டிப்பாக மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.